மூத்த பத்திரிகையாளர் dindugal venkatesh அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Coolie படத்தோடைய முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமாக படத்துடைய டீசரு, ஃபர்ஸ்ட் சிங்கெல்லாம் வரப்போகுதுன்றாங்க. இந்த படம் வந்து சூப்பராக வந்திருக்கு, திரும்பவும் லோகேஷ் கனகராஜ் ரஜினி சாரும் வரப்போகிறாங்க அப்படிங்கிற காம்போன்னு ஒரு முக்கியமான தகவல் வந்து லீக் ஆயிருக்குது. எது சார் உண்மை?
இல்லை, உண்மைதான். லோகேஷ் கூட வந்து இந்த படத்தினுடைய அவருடைய உழைப்பையும் அந்த படம் ஷூட் பண்ண விதத்தையும் ரஜினி சார் பார்த்துட்டு டோட்டலாக வந்து அவரே ஆஃப் ஆகிருக்காருன்னா அது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய கமலோடைய ஃபேன் பாய் லோகேஷ் கனகராஜ். ஆனால் இந்த படத்தை ரஜினி ஃபேன் பாய் அவர் மாறி Coolie வந்து வேற லெவலில் கொண்டு வச்சிருக்காரு. உங்களுக்கு 80s 90s நடக்கிற கேங்ஸ்டர் மாதிரி இந்த விண்டேஜ் மாதிரி ஒரு கிரியேட் பண்ணி சீனெல்லாம் மாற்றி ரஜினி சாருடைய கரியர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த Coolie படம் வேறு லெவலில் இருக்கிற மாதிரி லோகேஷ் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ரஜினி சாரும் படம் முடிச்சு அடுத்த படத்துக்கு போயிட்டார். பட் இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து ரஜினி சார் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார். அதை படம் வந்து நான் எதிர்பார்த்ததோட அளவாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் லோகேஷை கூப்பிட்டு வச்சு பாராட்டி போயிருக்காங்க. இதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வேலை வந்து இப்போ இமீடியட் ஆரம்பிக்கிறதான சூழ்நிலை போய்கிட்டு இருக்கு. ஷூட்டிங் எல்லாமே முடிச்சிட்டார் லோகேஷ் கனகராஜ். ரஷ் பார்த்துட்டாங்க எல்லா பேருமே. ரஜினி சார் ரஷ் பார்த்தாச்சு, லோகேஷ் பார்த்துட்டாங்க. இனிமேல் பேட்ச் ஒர்க் ஏதாவது இருக்குமான்னு பார்க்குறேன். எவ்ரி திங் எல்லாம் ஓகே பண்ணியாச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷனால் மட்டும் ஆரம்பமாகுது. இப்போ ஜெயிலர் 2க்கு வந்து இந்த ரஜினி சார் ஷூட்டிங் போயிருக்காங்க, கேரளாவுக்கு போயிருக்காங்க, அட்டப்பாடின்ற லொக்கேஷனுக்கு. அது முடிச்சுட்டு வந்தோன்னே டப்பிங் வேலை ஆரம்பிக்க போகிறார். ஸோ டப்பிங் வேலை வரக்கூடிய அந்த மேக்கிங் ஸ்டில்ஸ் எல்லாம் வந்து ரஜினி சாரே ரிலீஸ் பண்ணுவார். இப்போ இதில் வந்து கூலியோடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் இமீடியட்டாக வரப்போகுது. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டீசர் ஒன்று பார்த்தீங்க ஓப்பனிங்கில், அப்புறம் சாங் ஒன்று பார்த்தீங்க. பட் இப்போ ஃபஸ்ட்டு சிங்கிள் ஒன்று போகிறாங்க. இது ரஜினி சாருடைய கெட்டப்பே வேறு, ரெண்டு கெட்டப்பில் வர்றாரு. டோட்டலாக அதோட 10 நிமிஷம் ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் ஒன்று இருக்குது படத்தில். ஹைலைட் ட்விஸ்டே அதுதான் உங்களுக்கு, அதுதான் கதையே. அங்கேருந்து தான் இவர் எப்படி கேங்ஸ்டராக மாறினாங்கிற ஒரு விஷயத்தை ஒன்று சொல்கிறாங்க. அது ரொம்ப ஹைலைட்டாக இருக்கிறதா ஒரு விஷயம் அது. பட் இந்த ஃபஸ்ட்டு சிங்கிள் வந்தோன்னே அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு டீசர் ஒன்று வருது. ஆல்ரெடி அது மேக்கிங் தான் விட்டாங்க அதை. இப்போ ஷூட்டிங்க்கு அப்புறமேல் பண்ண போகும்போது ஃபஸ்ட்டு டீசர் ஒன்று விட போகிறாங்க. இது ரெண்டுமே இந்த மாதம் எண்டில் வரப்போகுது. இது ஸோ ஒன் பை ஒன்னாக வருது. அடுத்து ட்ரெய்லர் வரப்போகுது. August 15 படம் ரிலீஸ். கூலியோட எதிர்பார்ப்பு வந்து சன் பிக்சர்ஸும் வந்து படம் பார்த்துட்டு அவங்களும் ரொம்ப நான் எதிர்பார்த்ததோட அதிகமாக வந்திருக்குப்பா அப்படின்னு லோகேஷ்ட சொல்லிட்டாங்க. இப்போ லோகேஷ் என்னென்னா சன் பிக்சர்ஸ் போட்ட முதலாளிக்கு ஹாப்பி, ஆக்ட் பண்ணுது ரஜினி சார் ரொம்ப ஹாப்பியாக பண்ணோன்னா டோட்டல் அவரும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் மேட்டர். Coolie ரஜினியுடைய அந்த பெஸ்ட்டு பிக்சரில் இது ஒன்று அமையும். அவரே இந்த ரஷ்ஷை பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாஷாவில் நான் என்ன ஃபீல் பண்ணணும் அதை விட ஒரு ஸ்டெப் அதிகமாக நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், அந்தளவுக்கு இந்த படம் அருமையாக வந்திருக்கு அப்படின்னாங்க. இன்னும் அடுத்த ஒரு கைக்கு போகுது, அனிருத் கைக்கு போக போகுது, அவரு இன்னும் வேறு லெவலில் கொண்டு போய் இதை நிப்பாட்டிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ரஜினி சார் இருக்குங்கிறத வேற சொல்கிறாங்க. அனிருத்தும் இந்த படம் பார்த்துட்டார். அது டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவோம். அதை பார்த்துட்டார். பார்த்துட்டு அவர் ஆர்ஆர் என்னென்ன பண்ணலாம், ரஜினி சார் அந்த மாசுக்கெல்லாம் என்ன பிஜிஎம் போடலாம்னு சொல்லி அவர் வந்து இப்போ ஒர்க் ஃப்ரம் ஓவரே பண்ணிகிட்டு இருக்கார். கூப்பிட்டு வச்சு கண்டக்ட்லாம் கூப்பிட்டு வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ டோட்டலாக ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா கூலியினுடைய ரேஞ்சு ஸோ வேறு மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கெட்ச் ஒன்று போட்டு போயிட்டுருக்காங்க சார் மேடம்.
இப்போ இதெல்லாம் தாண்டி இந்த Coolie திரைப்படத்தில் வந்து பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஸ்பேஸ் எப்படி சார் இருக்குது இந்த படத்தில்?
அதாவது நிறைய பேருக்கு அமீர் கான், சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, ஸ்ருதிஹாசன். இதில் யார் வில்லன் கேட்டிங்கன்னா எல்லாமே வில்லன், எல்லாமே ஹீரோ அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் வேறு வச்சுருக்காங்க. இந்த 4 கேரக்டர்ஸ் இவங்க யார் அப்படிங்கிறத அந்த ட்விஸ்ட் நம்ம உடைக்க நான் விரும்பலை. ஏன்னா படம் அவங்க சர்ப்ரைஸ் போயிடும். அங்கே ரஜினி சாரே ஒரு ட்விஸ்ட்டை லாக்காக இருப்பாருங்க. அதை இல்லை ஸ்ருதிஹாசன், நீங்கள் இது வரைக்கும் பார்த்த ஸ்ருதி வேறு, இந்த படத்தில் நீங்கள் பாருங்கள் மேக்கப் வித்தவுட் மேக்கப் வேறு. ஸோ இந்த ட்ரை எஃபெக்ட் ஒரு டோனில் கொடுத்து சாம்பல் டோனில் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாகவே தான். ஸ்ருதிஹாசனுக்கு ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர் வேறு. பண்ணின ஆர்டிஸ்ட் எல்லாமே வந்து பவர்ஃபுல் கேரக்டர். ஏன்னா எடிட்டிங் பண்ணிவிட்டு எடிட்டரே பார்த்துட்டு ரொம்ப பிரமாதம்னு சொல்லிட்டார். அதை அந்த எடிட்டிங் கட்ஸு கூட இந்த ரஜினி சார் பார்த்துருக்காரு, எப்படி வந்திருக்கு மற்றவருடைய அந்த கேரக்டர்ஸ்லாம் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அவரும் பார்த்துட்டு அருமையாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. இதுக்குள்ளே யாருமே போய் நீ டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற அளவுக்கு ஒரு விஷயமா போயிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லா பேருமே பிரமாதம் பண்ணியிருக்காங்க. எல்லாருடைய கேரக்டருமே பேசப்படும் Coolie.
இதில் யாராவது கேமியோ இருக்காங்களா சார்?
ஒரே ஒரு கேமியோ இருக்குது, அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்குன்ட்டாங்க. அதனால் அது வந்து நான் உடைக்க விரும்பலை. கண்டிப்பாக ஒரு 10 வருஷம் ஒரு கேமியோ ரோல் வருது. அது அநேகமாக தெலுங்குலேருந்து வர்றவங்களா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அதை ஒரு லாக் இருக்குது நீங்கள். ஸோ அதை உடைக்க வேணாம் நம்ம மேட்டரை.
படத்துடைய பிஸ்னஸ் சார்?
பிஸ்னஸ் எல்லாம் ஹெவிங்க. அது கிட்டத்தட்ட கலெக்ஷனே இது வந்து ஹெவியாகும். நீங்கள் 4 டிஜிட்டாக ஒரு நோக்கத்தை வச்சு தான் இந்த படத்தை நகர்ந்து கொண்டு போயிருக்காங்க. அதுக்குள்ளே எல்லா விஷயமே இதில் இருக்குது. கேங்ஸ்டர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பாஷாக்கு அடுத்து இந்த படம் தான் ரஜினி சார் வேறு லெவலில் சொல்லியிருக்காங்க. பிஸ்னஸ் லெவல் வந்து இன்னும் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து டோட்டலாக அவுட் ரேட் அந்த பிஸ்னஸ்லாம் இன்னும் போகாமல் இருக்காங்க. பட் நிறைய பேசப்பட்டுட்டு இருக்கு. அவங்க எதிர்பார்த்தோட பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அவங்க இன்னும் இது வரைக்கும் யாருக்கும் வந்து லாக் பண்ணல. ஸோ வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா August 15 தான் படம் ரிலீஸ் உங்களுக்கு. அந்த டேட்டை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த பிஸ்னஸ் வெயிட் பண்ணுறாங்க. பட் அவங்க அவுட் ரேட் கொடுத்தாலும் ஹெவியாக போகும், ஓனாக அடித்தாலும் ஹெவியாக போகும். இதனுடைய கலெக்ஷன் 4 டிஜிட்டை கிராஸ் பண்ணும்.
டிஜிட்டல் சேட்டிலைட் இதில்
இப்போ டிஜிட்டல் ரைட்ஸ் மட்டும் வந்து அமேசானுக்கு கொடுத்துருக்கதா ஒரு தகவல் வந்து கிட்டத்தட்ட 1.10க்கு மேலே அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த சன் நெட்ஒர்க்கே வச்சுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. வேணாம் அவுட்டில் போனால் நல்லா இருக்குன்னு சொல்லி அமேசான் வந்து இதை லாக் பண்ணி டிஜிட்டல் மட்டும் லாக் பண்ணியிருக்காங்க. 1.10 வரைக்கும் கிராஸ் ஆயிருக்கு சார் இதை. மற்றபடி ஓவரால் சேட்டலைட்டு எஃப்எம்எஸ்லாம் வந்து இன்னும் பண்ணலாம் அவங்ககிட்ட.
இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா திரும்ப இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மைதானா சார்?
இல்லை, அது உண்மை. ரஜினி சாரே சொல்லியிருக்காரு அந்த லோகேஷ் நீ அடுத்து ஏதாவது ஸ்கிரிப்ட் இருந்தால் வச்சுக்கோ சொல்லுன்னு இருக்காரு. பட் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து ஏற்கனவே சொன்ன விஷயம் தான், கமலுடைய மிகப்பெரிய ஃபேன் பாய். அந்த விக்ரம் படத்தை வேற கொண்டு நிப்பாட்டினார். இதில் இன்னொரு விஷயத்தை நான் தெளிவாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் இப்போ லோகேஷ் வந்து ரஜினியை வந்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி பேசிகிட்டே இருக்கார். அதுக்கு என்ன காரணம்னா ரஜினி சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் நடக்கிற சில அந்த விதங்கள் இருக்குது உங்களுக்கு. அதை பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி சார் ஃபேனாக இல்லாதவங்க கூட ரஜினி சார் ஒரு தடவை பேசிட்டாங்கன்னா ஃபேன் பாயை மாறிடுவாங்க. Coolie படத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தையும் எனக்கு இந்த நேரத்தில் பகிர்ந்துக்கலாம் நான் வந்து ஆசைப்பட்றேன். எப்பயுமே ரஜினி சார் வந்து எல்லா ஷூட்டிங்கில் பண்ணால் கூட இந்த ஷார்ட்டு முடிஞ்சுதுன்னா உடனே கேரவனுக்குலாம் போக மாட்டார். கேரவன் பக்கத்தில் இருந்தால் கூட, ஏன்னா அடுத்த ஷாட் ரஜினிக்கு இருக்குது. ஒரு டைரக்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொரு ஆஃப் அன் உங்களுக்கு ஷாட் இல்லை சார், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கன்னா தான் அவர் அடுத்த கேரவனுக்கு போவார். இல்லைன்னு வச்சுங்களேன், பக்கத்துலேயே ஒரு சேர், சாதாரண ஒரு சேர் போட்டு பக்கத்தில் உட்காந்துருவார். உட்காந்து மரத்தடியாக இருந்தாலும் சரி, ரோடாக இருந்தாலும் செட்டாக இருந்தாலும் சரி உட்காருவார். அங்கேயே டீ வேணா டீ வாங்கி சாப்பிடுவார். லஞ்சு கூட நிறைய நாட்களில் கேரவன் போகாமல் அங்கேயே உட்காந்து சாப்பிட்ருக்காரு. இதை நான் கண்ணால் நேரடியாக நான் பார்த்துருக்கேன். எல்லா மீடியா பீப்புள்ஸுக்குமே இது தெரியும், எல்லா ப்ரொடியூசருக்கும் தெரியும் இது. இதை டைரக்ட் லோகேஷே பார்த்துட்டு ரொம்ப வந்து ஷாக் ஆனாரா, சார் உங்கள் இதுக்கு நீங்கள் கேரளில் போய் ரிலாக்ஸ் பண்ணி நான் கூப்பிட்றேன் அப்படின்னு. ஆஃப் அன் ஹவர் இருக்குது, 1 ஹவர் இருக்குன்னா சொல்லி கேரவன் போகிறேன். நீ அடுத்த ஷாட் கூப்பிட திரும்பி நீ ஏன் நடந்து போய் நடந்து வரணும், டைம் வேஸ்ட்டு, ப்ரொடியூசருக்கு எதுவுமே அந்த ஒரு 10 நிமிஷத்தில் நீ ஒரு ஷாட் வைக்கலாம்ல, இப்படிலாம் நிறைய சொல்ல லோகேஷ் இதை பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகினார் அவர். ஸோ இப்படி ஒரு ஸ்டாரா, அதனால தான் சூப்பர் ஸ்டாராக இருக்கீங்கன்னு அவருடைய கோ ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அப்புறம் சொல்லியிருக்காரு. இப்போது இதை அப்படியே கட் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா இன்னொரு ஆர்டிஸ்ட் இருக்கார். நீங்கள் வரும்போதே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஃபேன் வர்றாங்க, அதாவது அவரை பார்க்குறது ஃபேன்ஸ் வர்றாங்க, இல்லை மற்ற ஆர்டிஸ்ட்டு பேசுகிறோம் ஸ்வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா அவர் யாரையுமே பார்க்க விரும்ப மாட்டாங்க. எப்போவுமே அவர் நேராக வருவார், நேராக கேரவனுக்கு போவாங்க, கேரவனில் உட்காருவாங்க, மேக்கப் போடுவாங்க, சாப்பிடுவாங்க, கேரவன்லேயே இருப்பாங்க. நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் நீங்கள் ஷார்ட் ரெடிசான்னு சொன்னால் கேரவன்லேருந்து வருவாங்க. பட் அவர்கிட்ட இருக்க பேசக்கூடிய ஆட்கள்லாம் டைரக்டரு, ப்ரொடியூசர் தான் ப்ரொடியூசரு, இல்லைன்னா நம்ம கேமராமேனு, அவ்வளோதான். அப்புறம் வந்து கோஆர்டிஸ்ட் வந்து ஹீரோயின் இருக்காங்களான்னு அவங்களோட பேசுவாங்க. மற்றபடி இந்த க்ரௌட்லேயோ ஃபேன்ஸ் மீட் பண்ணுறதா இருந்தோன்னா அவர் சத்தியமாக மீட் பண்ணவே மாட்டாங்க. அது அவருடைய பாலிசி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாலிசி சார். ஸோ இதில் ரஜினிக்கு அப்பாற்பட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அவர் கூப்பிட்டு வச்சு பேசுகிறது சரி, ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க நம்மளை அப்படின்னா பார்த்துட்டே இருக்கார், யார் ஒரு உன்னை கூப்பிடுங்க அப்படிம்பார், கூப்பிட்டு உட்கார வச்சு சீட்டை போட்டு உட்கார வச்சுப்பாரு சார். அதுதான் இன்றைக்கி வந்து ஃபேன்ஸ் அவருக்கு வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு போகிறது காரணம். இந்த 75 வயதுலையும் இன்றைக்கு சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அப்படின்னு ஒரு காரணம்னா அவருடைய பிஹேவியர் தான். இது எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே அவரை மாதிரி வரணுங்கிறத என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன் நான் இதை. பட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, இந்த ரஜினி ஒரு மாதிரினா அவர் ஒரு மாதிரி, சரிங்களா? பட் இதை லோகேஷே வந்து இந்த ஸ்பாட்டில் பார்த்துட்டு ரஜினி சார் வந்து அப்படி வியந்து பார்த்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் கூலிலையும் இருக்குது. இப்போ கேரளா போன ஜெயிலர் 2லையும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு பிளேஸில் தான் வேறு ஷூட் பண்ணுறாங்க. அதை அட்டப்பாடின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒன்று. பட் அங்கேயும் போனால் கேஷுவலாக மரத்தடியில் போய் உட்காந்துக்கிறாராம் கேரவன்ட்டு இருந்தால் கூட. ஸோ அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி எடுத்துக்கலாம் நம்ம இதை. சூப்பர் ஸ்டார் இருக்குது காரணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் சொல்லலாம்.
Jailer 2 முடிச்சுட்டு அடுத்து என்ன படம் சார் பண்ண போறாங்க?
Jailer 2 முடிச்சுட்டு அநேகமாக அடுத்த ஒரு டைரக்டரை டிக் பண்ணி வைக்கிறார் அவர். அந்த லிஸ்ட்டில் ஒரு 2-3 பேர் இருக்காங்க. கார்த்தி சுப்புராஜும் இந்த ரேஸில் இருக்கார், மேபி அவரும் ஒரு லைன் சொல்லியிருக்காங்க. ஆனால் பட் ரஜினி சார் வந்து லோகேஷுக்கு கொடுக்காத வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அது சன் பிக்சர்ஸும் அவங்களும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியும் சொல்லலாம்னா, ரஜினி சார் வந்து லைக்காவுக்கு ஒரு படம் பண்ணுறதா கமிட் பண்ணிட்டாங்க. ஸோ ப்ராமிஸ் கிட்டத்தட்ட ப்ராமிஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் லைக்கா இன்றைக்கி சூழ்நிலை ரொம்ப ரொம்ப மோசமான கண்டிஷன் இருக்காங்க. ரஜினி சார் வந்து எதுவுமே இல்லை, ஒரு படம் ஒன்று பண்ணுவோம், வெயிட் பண்ணுங்கள், ஜெயலலிதா முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை ஜெயலலிதா முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமேலு லோகேஷ் காம்பால கூட இருக்கலாம், அது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸாகவும் இருக்கலாம் மேபி. அது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது ரஜினி சார் தான் சொல்லணும். அது நமக்கு வந்து தகவல் அடிப்படையில் லைக்காவுக்கு ஒரு படம் ரஜினி சார் கண்டிப்பாக பண்ணுறேன்.
இப்போ ரஜினி சார் பொறுத்த வரைக்கும் இந்த படங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயோபிக் எழுதுறாருன்னு சொல்கிறாங்களே, அதான்
பயோபிக் வந்து அவர் முன்னாடி எழுதுறதா இருந்தது சார். அவர் என்ன ஒரு விஷயத்த சொன்னார் அப்படின்னா, அதில் நான் பொய் சொல்லக்கூடாது, உண்மையை மட்டும்தான் பேச, உண்மையை எழுதுனா தான் பயோபிக். அது நீங்கள் சும்மா சில விஷயங்களை மறைச்சி பண்ணுனா அது வந்து எழுத வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு ஒரு கட்டம் வந்து அதை எழுத ஆரம்பித்தார். அதனுடைய விஷயங்களில் வந்து ஒரு பொம்மை பத்திரிகையில் வந்து அவர் ரஜினி சார் வந்து நான் நடந்து வந்த பாதை அப்படிங்கிற ஒரு தலைப்பில் வந்து சில மாதங்கள் இந்த தொடராகவும் எழுதினார். அதற்கப்புறம் நிப்பாட்டினார். அதை கே பாலச்சந்தர் சார் கூட கேட்கும்போது கூட பயோபிக் எழுதுன்னா சில உண்மையில் சொல்லணுமே சார் அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டே சார் வந்து அவாய்ட் பண்ணாங்க அதை. ஆனால் இப்போ ஒரு பயோபிக் பண்ணுறது மாதிரி ஒரு தகவல் வருது. பட் என்னை பொறுத்த மட்டும் அது எழுதுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மின்னு தான் நான் தோன்றேன். ஏன்னா அவர் மனசில் இருக்கிறத போட்டு உடைக்கக்கூடியவர், சரிங்களா? இந்த பொய் பேசுறது, மறைச்சி பேசுறது வேலை அது ரஜினி சார்ட்ட சுத்தமாக கிடையாது. அவர் கூட அப்படி இருக்கிற ஆட்களையும் வச்சுக்க மாட்டார். ஃபஸ்ட்டு பிடிக்காத ஒரு கதை, உண்மையை பேசு, போல்டாக அடி, எதுக்கு மறைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். அப்படி இருக்கிற ஒரு கேரக்டர் வந்து பயோபிக்கில் வந்து இது மறைக்க மாட்டார். அப்படி எழுத ஆரம்பித்தால் நிறைய விஷயங்கள் அவர் உண்மையில போட்டு உடைக்க வேண்டியது வரும், எழுத வேண்டியது வரும். பட் அவருடைய மனசு தான் அதுக்கு பதில் சொல்லணும். இதற்கிடையில் நான் ஒரு சம்பவத்தையும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த பாஷா ஃபங்க்ஷனில் இப்போ ரஜினி சார் விஷயத்தை பேசினார், 2 நாளைக்கு மட்டும் விஷயத்தை பேசினார் பார்த்தீங்களா? இது எதுக்குன்னா பயோபிக்கில் உண்மை தான் எழுதணுங்கிற விஷயத்துக்காக நான் இந்த சம்பவத்தை நான் சொல்ல வரேன் கண்டிப்பாக. ஏன்னா பாஷா ஃபங்க்ஷனில் நான் பத்திரிகையாளர் இருக்கும்போது ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டேன், நான் அதை பார்த்துருக்கேன் நேரடியாகவே. அப்போது பாஷாவுடைய மிகப்பெரிய வெற்றி, அந்த வெற்றியை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய விழா எடுக்கிறாங்க. அதில் சத்யா மூவிஸ் பேனருடைய அந்த தயாரிப்பாளர் ஆர்.எம். வீரப்பன் சார் இருக்கார், ரஜினி சார் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அன்னைக்கு வந்து அண்ணா டிஎம்கே ஆட்சி, அண்ணா டிஎம்கே ஆட்சியில் ஆர்.எம். வீரப்பன் மந்திரியாக இருக்கார். இது ஒரு பக்கம் அரசியல். இங்கே சினிமா விழாவில் வந்து ரஜினி சார் பேசுகிறார். பேசும்போது வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிடுச்சு தமிழ்நாட்டில், இது சரியில்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு போல்டாக விஷயத்தை உடைச்சிட்டார். இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா ஆர்.எம். வீரப்பன் அண்ணா டிஎம்கே ஸ்டில் ஆளுங்கட்சி, இவர் அமைச்சர். பட் அதெல்லாம் ரஜினி சார் பார்க்கவே இல்லை. அமைச்சராக இருந்தால் என்ன பண்ண முடியும், மனசில் தோன்றதை நான் உடச்சி பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அந்த ஸ்டேஜில் அதை அடித்தார்.
அவர் தான் படத்துடைய தயாரிப்பாளர்.
தயாரிப்பாளர் ஆர்.எம். வீரப்பன் சார்.
இவர் என்ன சொல்கிறாருன்னா, யாராக இருந்தாலும் எனக்கு தமிழ்நாடு நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும், அதை எந்த அரசாக இருந்தாலும் செஞ்சே ஆகணுங்கிறது இவருடைய குறிக்கோள். சரிங்களா? பட் அந்த நேரத்தில் அவர் மனசில் இருந்ததை போட்டு உடச்சிட்டார். இதுதான் உண்மை. அதை இப்போ வந்து ஆர்எம் ஃபஸ்ட் நினைவு நாள் அப்போ அந்த இது பைட்ஸ் எடுக்கும்போது இது ரஜினி சார் சொல்கிறார், இதை 9 to 5 பேசின விஷயத்த இன்னைக்கு சொல்கிறார் அந்த விஷயத்த. பட் இன்னைக்கு கொஞ்சம் நான் அன்றைக்கி சின்ன வயசு, நான் கொஞ்சம் பேசினேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஆனால் எப்போ இருந்தாலும் அவர் மனசில் இருக்கிறத பட்டு பட்டுன்னு பேசக்கூடியவர். இப்போ அதே கண்டிஷன் தான். அது எதற்காக பேசுனார் அப்படின்னா, அந்த வெடிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி அன்னைக்கு வந்து டைரக்டர் மணிரத்னம் சார் வீட்டில் வந்து வெடிகுண்டு வீசப்பட்டுச்சு. அது திரையுலகமே அதிர்ஞ்சிச்சு, சென்னையை குலுங்குச்சு. இது ரஜினி சாரால் பொறுத்துக்கவே முடியல. ஒரு இயக்குனர் ஒரு அரசியல் வீட்டிலேயோ வேற ஒரு வீட்டிலேயோ என்னமோ நடந்ததுன்னா கூட அதுவும் தவறு தான். பட் இயக்குனர் வீட்டில் நடந்த ஒரு விஷயத்தை வந்து அவர் எதிர்பார்க்கவே இல்லை, பொங்குனார். அதனுடைய விளைவு தான் பாஷாவால் பேசினார். அவருடைய பேசின விளைவு ஆரப்பனுடைய இந்த பதவி பறி போச்சு. அண்ணாடிஎம்கே வந்து மிகப்பெரிய அளவில் எடுத்தாங்க. அதற்கு முன்னாடியே ரஜினி சாருக்கு நிறைய குடைச்சல்கள் நிறைய கொடுக்கப்பட்டுச்சு. அதனுடைய டென்ஷன் விளைவுகள் வேற, இந்த பாம் பிளாஸ்ட் மணிரத்ன வீட்டில் நடந்த பாம் பிளாஸ்ட் வேற, அப்புறம் இங்கே தமிழ்நாடு வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாட்ட ஒரு விஷயம் வேற. இதெல்லாம் கலந்து தான் வந்து அன்றைக்கி உடைச்சாரு. இது டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ நம்ம எல்லாம் பேசுவோம். இது எதற்கு சொல்கிறேன்னா, பயோபிக் நீங்கள் கேட்டதுக்கு அந்த விஷயம் சொல்கிறேன். அவர் வந்து எதுவுமே மறைக்க மாட்டார், உண்மையில் உடைக்கிறவர், மனசுல தெளிவாக சொல்கிறவர். பட் இந்த பயோபிக் அவர் மட்டும் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே சார், நிறைய தகவல் சொன்னீங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம் சார்.
நன்றி.